வணக்கம். RASI PALANGAL VALVIYAL சேனலுக்காக நாம இப்ப இங்க நிற்கக்கூடிய இடம் வந்து கண்டியில உள்ள ELEPHANT TREK EXPERIENCE இடம் பேரு. இந்த இடம் உள்ளதான் யானைகள்லாம் பராமரிக்காங்க. யானைகளுக்கு வந்து சிகிச்சை அளிக்காங்க. யானைகள்ல சவாரி போகலாம், யானைகளுக்கு உணவு கொடுக்கலாம், யானைகளோட வாக்கிங் போகலாம். வாங்க அதை பார்க்க போகலாம். இது யானையுடைய தந்தம்.
Using for the farming.
இது யானையுடைய கால் எலும்பு, லெக் போன். இது யானையுடைய முகம். இது யானையுடைய பல், டீத். இது யானையின் நெஞ்செலும்பு. இது யானையின் இடுப்பு எலும்பு. இது யானையுடைய எலும்புக்கூடு, முகப்பு பகுதி, வால் பகுதி. இது யானைக்கு சுகம் இல்லைன்னா கொடுக்கக்கூடிய மருந்துகள். ஓம் கணேசாய நமக, ஓம் விநாயகாய போற்றி. யானை மீது சவாரி செய்வது மிக மிக சுவாரஸ்யமானது. அப்பனே கணேசா. கண்டியின் இந்த இடத்தில் யானை பராமரிக்கிறார்கள். யானை வைத்து சுற்றுலாவும் நடக்கிறது. இந்த இயற்கை அழகிலே யானை வளர்க்கிறார்கள். கண்டியில் இருக்கக்கூடிய யானைகள் முகாம்ல ஐயா பேர் வந்து சேமபாலன் சிங்களர். இவங்க தான் இந்த யானையை பராமரிச்சுட்டு இருக்காங்க. இது வந்து சுகமில்ல, காலில் அடிபட்டுதுன்னு சொல்லி இந்தியாவில இருந்து சிகிச்சைக்காக வந்திருக்கு. இப்போ கொஞ்சம் அது வந்து டென்ஷனாக இருக்குதான், அதனால பக்கத்துல போக முடியாதான். ஐயா தான் பராமரிச்சுட்டு இருக்காங்க. பாருங்க, இங்க சிகிச்சைக்காகவே நம்ம இந்திய அரசு இங்க அனுப்பி வச்சிருக்கு இந்த யானையை. இந்த யானையுடைய பேர் வந்து காவேரி ராஜா. ஏன்னா இது ஆண் யானை, காவேரின்னா பெண் பேரு, காவேரி ராஜா என்ற பேர். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.